தனி மனிதர் ஒருவர் சொந்தமாக கார், பேருந்து, கப்பல், ஏன் விமானம் கூட வைத்திருப்பார்கள். ஆனால் சொந்தமாக ரயில் வைத்திருக்கிறார்களா என்று கேட்டால் தற்போதுள்ள உலகின் மாபெரும் பணக்காரர்களிடம் கூட இல்லை என்ற பதிலே மிஞ்சும். அப்படி இருக்க கிபி 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த தமிழர் ஒருவர் சொந்தமாக ரயில் வைத்திருந்தார் என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், உண்மைதான். அவர்தான் சென்னையை சேர்ந்த நம்பெருமாள் செட்டியார். தற்போது சென்னையில் உள்ள சேத்துப்பட்டு பகுதியின் வரலாற்றுக்கு சொந்தக்காரரான இந்த நம்பெருமாள் செட்டியார் சென்னையில் உள்ள பிரசித்தி பெற்ற பல சிவப்பு நிற கட்டிடங்களை உருவாக்கியவர். சென்னையில் உள்ள உயர் நீதிமன்றம், மெட்ராஸ் சட்டக்கல்லூரி, மியூசியம், கன்னிமாரா நூலகம் மற்றும் எழும்பூரில் உள்ள சிற்பக்கலை கல்லூரி போன்றவை இவரால் கட்டப்பட்டவை. 19ஆம் நூற்றாண்டில் பிரபலமான பில்டிங் கான்ட்ராக்டராக இருந்த இவர் வாழ்ந்த வீடு வெள்ளை மாளிகை என்ற பெயருடன் சேத்துப்பட்டு மேம்பாலம் அருகில் உள்ளது. 3 மாடிகள், 30 அறைகள் கொண்ட இந்த வீடு தற்போது அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டுள்ளது. நம்பெருமாளின் வீட்டில்தான் கணித மேதை ராமானுஜம் தம் இறுதி நாட்களை கழித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்திலிருந்து திரும்பிய ராமானுஜருக்கு காசநோய் பாதிப்பு அதிகமாகிவிட்டதால் அவரது உறவினர்கள் பயந்து போய் திருவல்லிக்கேணியில் இருந்த அவர்களது வீட்டில் வைத்துக் கொள்ளவில்லை. அப்போது நம்பெருமாள் செட்டியார் அவரை அழைத்து வந்து தனி அறை, தனி சமையல், சிறப்பு வைத்தியம் முதலிய ஏற்பாடுகளை செய்து அவரை காப்பாற்ற எல்லா முயற்சிகளையும் செய்தார். இருப்பினும் தீவிர காசநோயின் காரணமாக ராமானுஜர் இளம் வயதிலேயே இறந்து போனார். அவர் கடல் கடந்து அயல்நாடு சென்றதால் அவரது உடலை கூட ஏற்றுக்கொள்ள உறவினர்கள் மறுத்தனர். ஆதலால் நம்பெருமாள் செட்டி அவர்களே அவரது ஈமச்சடங்குகளை செய்தார். ராமானுஜத்தின் மரணச் சான்றிதழ் கூட இன்றும் செட்டியார் வீட்டில் வைக்கப்பட்டுள்ளது. சென்னை பல்கலைக்கழகத்தில் BA பட்டம் பெற்ற நம்பெருமாள் முன்னாள் இம்பீரியல் வங்கி, அதாவது தற்போதுள்ள SBI வங்கி நியமனம் செய்த முதல் இந்திய டைரக்டர். சென்னை மாகாணத்தின் மேல் சபைக்கு நியமிக்கப்பட்ட முதல் இந்தியர், முதல் முதலாக அயல்நாட்டு கார் வாங்கிய முதல் இந்தியர் என பல பெருமைகளை கொண்டவர் நம்பெருமாள் செட்டியார். தான் ஈட்டிய பணத்தில் பெரும் பகுதியை கோவில்களின் திருப்பணி, ஏழைகளின் கல்வி, மருத்துவம் போன்றவற்றிற்கு கொடுத்து உதவியுள்ளார். வட சென்னையில் பல பள்ளிகளும் சேத்துப்பட்டில் உள்ள நாச்சாரம்மா மருத்துவமனையும் இவருடைய அறக்கட்டளை சார்பில் நடைபெறுகின்றன. சென்னையின் வளர்ச்சியில் பெரும் பங்கு வகித்த இந்த நம்பெருமாள் செட்டியார் தான் தான் சொந்த உபயோகத்திற்காக 4 பெட்டிகள் கொண்ட தனி ரயில் வண்டியை வைத்திருந்தார். தன் குடும்பத்தினரோடு திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு சென்று வர இந்த ரயிலை உபயோகித்தார். மற்ற நேரங்களில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் தான் இவருடைய ரயில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்திருக்கிறது. எழும்பூர் பார்த்திபன் சாலையிலிருந்து ஹாரிங்டன் சாலை வரை உள்ள நிலப்பரப்பு நம்பெருமாளுக்கு சொந்தமானதாக இருந்தது. அதன் காரணமாகவே அப்பகுதி செட்டியார்பேட்டை என அழைக்கப்பட்டது. நாளடைவில் செட்டிப்பேட்டை என மருவி தற்போது சேட்பேட் என்று ஆங்கிலத்திலும் சேத்துப்பட்டு என தமிழிலும் மாறிவிட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கோலிவுட் டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.